வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. ராமனை கொஞ்சிறார் இதுல. குழந்தை ராமனை என் என் எந்தை வருக, என் அப்பனே வாடாப்பா, ராமு கிட்டகவா, ரகுநாயக வருக மைந்தா வருக மகனே இனி வருக என் கண் வருக என்னிடத்தில் வா, எனது ஆருயிர் வருக அபிராமா, இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு. உனக்கு நான் பூ சூட்டுவேன் வா, உனக்கு மலர் சூட்டுவேன், உனக்கு பால் குடிக்கிறதுக்கு வா என்று கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா. இது மாதிரி கம்பன் கூட பாடலையே, என்ன பாட்டு பர்த்தேளா இப்படி ஒரு பாட்டு. அப்படி கோசலை மகிழ கொஞ்சின அந்த புள்ளையான ராமனுடைய மருகனே, முருகனே முருகனேங்கிறத மருகனே மருகனேங்கிறார். அப்படி ஒரு மருகனே அப்படின்னு பார்த்தா இப்படி இருக்கிற புகழெல்லாம் சேர்த்து வச்சுதான் நம்ம முருகன் அப்படிங்கிறத இந்த கஷேத்திரம் காட்டுறதுனாலதான் நடுப்புற முருகன் உட்கார்ந்துண்டு இந்த மூலையில குருவாயூரப்பன், இந்த மூலையில பகவதி, அந்த மூலையில கணேசர், பின்னாடி நடராஜா, எழுத்தாப்புல ஐயப்பன், எல்லாரையும் சேர்த்து வச்சு வாழ வச்சுண்டு இந்த கஷேத்திரத்துலதானே முருகன் எழுந்தருளிருக்கிறார். இந்த காட்சியை பார்க்கிறோம். ஒரு திவ்ய தேச அர்ச்சாவதாரத்திலையும் அருணகிரிநாதருக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப விருப்பம் உண்டு. அதனால அவர் சொல்றார் முன்னூறு திருப்புகள்ல, உலக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே.
பெரிய பெருமாள்ங்கிறது வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீரங்கத்துலதான் ரங்கநாதனே பெரிய பெருமாள் பெரிய பெருமாள்னு சொல்ற வழக்கம். அந்த வைஷ்ணவ பரிபாஷையை எடுத்து சொல்றார். உரக படமேல் ஆதிசேஷன் மேல வளர்ந்த கண் வளர்ந்த உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர், பெரிய பெருமாளான ரங்கநாதர் உலக அளவுமால் மகிழ்ந்த, உலகம் பூரா அளந்த அந்த பெருமாள் மால் மகிழ்ந்த மருகோனே. அவர் மகிழ்ச்சியோட பார்க்கும்படியான அவருடைய மருகோனே. மாதிரி நூறு இடத்தை எடுத்து காட்ட முடியும். இருக்கு, பலவும் இருக்கு. அப்படி திருப்புகழ்ங்கிறத பலவேறு முறைகளை எடுத்து சொல்லி சகல அனு சுவானுபவத்தால வந்தது ஒரு ஒரு பஞ்சாமிர்தம் போல ஐந்து மதுர பதார்த்தத்தை சேர்த்து பிழிஞ்சு கொடுக்கிற ஒரு பஞ்சாமிர்தம் போலே இங்கே சிவபெருமானுடைய பெருமை, அம்பிகையினுடைய பெருமை, கண்ணனுடைய பெருமை, கணேசருடைய பெருமை, முருகனுடைய பெருமை, இந்த பஞ்ச அமிர்தத்தை கலந்து கொடுக்கிறது தான் திருப்புகழ். அப்படிங்கிறதுனாலே இதுல இந்த திருப்புகழ் பஜனை பண்ணாலேயே அதுவேதான் ஹரிபஜனை. திருப்புகழ் பஜனை பண்ணா அதுவேதான் சிவ பஜனை, அதுவேதான் முருக பஜனை அப்படிங்கிற பொது தர்மத்துல இருக்கிறவர் அருணகிரிநாதர். அவருடைய பாடல் அப்பேற்பட்ட பாடல். மேல நாளைக்கு சொல்லுவோம். தாரகாசுர வதம் பண்ணி தேவசேனா கல்யாணம் பண்ணிக்கிறத நாளைக்கு சொல்லுவோம்.
ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றொருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நிகி அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேகே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாதிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
பகவத் பக்தி வேண்டும். பகவத் பக்திக்கு அங்கமாக மனுஷனுக்கு நல்ல குணம் வேணும். உயர்ந்த குணங்களால தான் சுவாமி சந்தோஷப்படுறார். இந்த உயர்ந்த குணங்கள் உடைய பக்தனை தான் பகவான் கொண்டாடுறான். எப்படி இருந்தாலும் என் பக்தன் வசத்தின்னு சொல்லல. அத்வேஷ்டா சர்வபூதானா மைத்ரஹா கருணையேவச்ச நிர்மமோ நிரகங்காரஹா சமதுக்க சுகஹா க்ஷமி சந்துஷ்டஹா ஏன கேனச்சித் அனிகேதஹா ஸ்திரமதி பக்திமான் யஹா சமே பிரியஹா. இவ்வளவு குணங்களை சொல்லி இந்த குணங்கள்லாம் யாருக்கு இருக்கோ அவன் என்னுடைய பக்தன், இந்த குணங்களெல்லாம் யாருக்கு இருக்கோ அவனுடைய என் பக்தன், என் பக்தன் யாரோ அவனுக்கு இவ்வளவு குணங்கள் வந்துடும். ஹராப பக்தஸ்ய குதோ மகத்குணாஹா என்று பாகவதம். ஏன் அப்படின்னா பகவானுக்கு சம்மதமா வாழணும். சாமானியம் கூட தெய்வ சம்மதமாகுமான்னு கேட்கிறான். மனச்சாட்சியை தொட்டு பாருங்கிறான். மனச்சாட்சிக்கு சம்மதமான மனச்சாட்சின்னு அவன் சொல்றான். மனச்சாட்சின்னா என்னன்னா அதான் அந்தர்யாமி. நமக்கு ஈஸ்வரன் ஹிருதயத்திலேயே இருக்கிறார். நாம் ஒரு நல்ல காரியத்தை பார்த்தால் செஞ்சால் நம்ம அறியாம நமக்கு ஒரு நிம்மதி வரும். ஒரு குஷ்டரோகிக்கு ஒரு பைசா போட்டா கூட நம்மளை கண்டா நமக்கு திருப்தியா இருக்கு, போட்டோமே அப்படின்னு ஒரு திருப்தியா இருக்கு. சாதாரண ஒரு மனுஷனிடத்துல ஏதோ கொஞ்சம் ஏமாத்தி விட்டோம்னு வச்சுங்கோ, அப்ப நம்முடைய மனசை ச்சே இந்த மாதிரி எண்ணத்துக்கு பண்ணணும் அப்படின்னு நம்முடைய மனசே நம்மளை கேட்கும். இதுதான் மனசாட்சின்னு பெயர். ஸ்ரீ ராமபிரான் ஆத்மாவேத்தி சுபாசுவே அப்படிங்கிறார். உன்னுடைய மனசே சொல்லுங்கிறார். யாருக்கும் மனசு பேசுறது தவறுதலான காரியங்களை செய்துவிட்டு சபாஷனு மனசு சொல்லாது. தவறுதலான காரியங்களை செஞ்சிட்டோமேன்னு மனசு வெறுக்கும். பொறதியாருக்கு தெரியாம இருக்கணுமேன்னு வேற நினைக்கும். யாராவது தெரிஞ்சு ஏன் இப்படி பண்ணினேன்னு கேட்டா அதை ஒழிக்கணும், நான் பண்ணவே இல்லையே அப்படின்னு ஒழிக்கணும்னு தோணும். இதெல்லாம் சகஜம். ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படையாக ஹிருதயத்துல ஒரு திருப்தியும் அதிருப்தியும் உண்டாகிறத அவனே தெரிஞ்சு கொள்ள முடியுங்கிறதுனால ஈஸ்வரன் எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்கிறார்.
நாம் எந்த காரியத்தை செய்தாலும் ஈஸ்வரனுக்கு சம்மதமா இருக்குமா, ஈஸ்வரனுக்கு சம்மதமா இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியிலேயே சர்வ சாஸ்திரம் சர்வ நல்லொழுக்கமும் அதுல அடங்கி உள்ளது. இந்த ஒரு மனப்பான்மை தனக்கு உண்டாயிட்டானால் அவன் வெகு சீக்கிரம் திருந்துவான் அப்படிங்கிறான். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத்து சாந்திம் நிகச்ச. இல்லாத போனா அவன் திருந்த மாட்டான். தன்னுடைய குற்றத்தை ஒழிக்கிறவன் திருந்தவே மாட்டான். குற்றத்தை உணர்கிறவன் தான் திருந்துவான். பிறருக்கு அபகாரம் பண்ணக்கூடாது, பிறர் கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படக்கூடாது, பிறரை வஞ்சனை பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் ஒரு ஆத்ம குணத்தோடு இருந்து பகவத் பக்தி பண்ணினாதானே அப்போ எம்பெருமான் நம்ம கண்டு சந்தோஷப்படுவன், இவன் என்னுடைய பக்தன். இல்லாத போனா மம துரோகிங்கிறான், என் பெயரை சொல்லிட்டு கெடுக்கிறான், எனக்கு ஒரு அவமானத்தை உண்டாக்குறான். கேட்டா எல்லாம் சிவான்னு சொன்னா எல்லா பாபமும் போயிடுங்கிறான். அப்படிங்கும் பொழுது சிவங்கிற நாமத்துக்கே நாம் செய்கிற அபராதமாகும் என்றெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்றது. நாமாபராத யுக்தானாம் நாமான்யேவ ஹரந்தியகம். பகவன் நாம சொன்னா எல்லா பாபமும் போயிடுங்கிறது சத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பாபம் பண்ண சொல்லல. கோடையோ பிரம்மஹத்யானாம் அகம்யாகம கோடையா சத்ய பிரளயமாயாந்தி மகாதேவேதி கீர்த்தனாத். ஓட்டி பிரம்மஹத்தி பண்ணின தோஷம் மகாதேவான் ஒரு தரம் சொன்னாலேயே போயிடும் அப்படின்னு இது மாதிரி ஸ்லோகங்கள் நாம மகிமையை சொல்ல வந்ததே தவிர எல்லாரையும் பாபத்துல பிரேரணை பண்றதுக்காக வரல. இங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு இருக்க முடியாது. அந்த பகவன் நாமமே நம்மளை திருத்தி சன்மார்க்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் பகவன் நாமத்தினுடைய பெருமையை நிர்ணயம் பண்ணின பெரியோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறதுனாலே நமக்கு என்ன ஒரு ஆசை வரணும். எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்களான பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள், அதுபோல எனக்கு ஆத்ம குணம் வேணுமே சுவாமி, சந்தோஷப்படுறாப்புல எனக்கு நல்ல குணம், நான் உனக்கு உண்மையான பக்தனா இருக்கணும், நல்ல குணம் வேணுமே என்றெல்லாம் ஆசையோட கேட்கணுமாம் பகவானிடத்துல. அபகாரங்கள் நிந்தைகள்லாம் செய்யக்கூடாது என்று திருப்புகழ்ல சொல்றார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.